வணக்கம் நண்பர்களே. ஆண்மை அப்படிங்க, ஆண்மைனா ஒரு கெத்து. அப்போ ஆண்மைனா என்ன? என்னுடைய பார்வையில், அதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கு. என்னுடைய பார்வையில் ஆண்மை அப்படின்னா என்ன? இருக்கும் காலம் வரை தன் பெற்றோர்களை, தான் சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை அவங்களுக்கு கொடுத்து, நம்ம எப்படி வாழ்க்கை நிலை வாழ்றோமோ அதே மாதிரி அவங்களையும் வாழ வச்சு இருக்கும் காலம் வரைக்கும், இது ஒரு சிறந்த ஆண்மகன். அதுக்கப்புறம் மனைவி, ஒரே மனைவியுடன் இருக்கும் காலம் வரை ஒரே மனைவியுடன் கெத்தா வாழ்றது, இது ஒரு ஆண்மை. குழந்தைகளை நேர் வழியில, தப்பான வழியை காட்டாம, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கோ எதுக்கோ தப்பான வழியை காட்டாம நேர்மையான வழியில கூட்டு போறது, இது ஒரு ஆண்மை. அதாவது யார்ட்டையும் அடி பணியாம, எந்த இதுக்கும் அவங்ககிட்ட இறங்கி போகாம, நேர்மையான வழியில, தப்பான வழியில போகாம இருக்கிறது, இது ஒரு ஆண்மை. எவற்றையும் பாவத்துல பங்கேற்காம இறுதி காலம் வரைக்கும் கெத்தா வாழ்றது. நேர்மையாக வாழ நெஞ்சுரம் வேண்டும். எப்படினாலும் வாழலாம், எப்படினாலும் வாழலாம். ஆனா நேர்மையாக வாழலாம், அதுக்கு ஒரு நெஞ்சு உரம் வேண்டும். அது மாதிரி வாழ்ந்து முடிப்பதே சிறந்த ஆண்மை. இது என்னுடைய பார்வையில. பார்வை நிறைய மாறுபடலாம். என்னுடைய பார்வையில ஆண் மகன், சிறந்த ஆண்மகன், ஆம்பளடா அப்படின்னா, சிறந்த ஆண்மகன் கெத்து அப்படின்னா இதெல்லாம் இருந்தா கெத்து. நன்றி. மேலும் இருக்கிறது.